ரொம்ப நாள் கழிச்சு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டெசர்ட் செஞ்சிருக்கேன். காலையிலே ஸ்கூல் போகும்போது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்கன்னு டெசர்ட் பேரும் சொல்லிட்டு போயிட்டாங்க. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி custardpudding எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு 1/2 லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து 1/2 லிட்டர் பாலுக்கு நான் வந்து 1/4 கப் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இது ஒரு பக்கம் நல்லா கொதிக்கும் போது 10 கிராம் கடல் பாசி வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதையும் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து வீட்லயே செஞ்ச கஸ்டர்ட் பவுடரை ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை தண்ணியில நல்லா கரைச்சி பாலை வந்து மிக்ஸ் பண்ணணும். பாலில் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா கட்டிப்படும். இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் 1/2 கப் வந்து சர்க்கரை ஆட் பண்றேன். நீங்க கூடுதல் குறைச்சல பாத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிடும். கடல் பாசி வெந்திருக்கோம், அதை இந்த பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நீங்க எதுல செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பவுல்ல வந்து வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு ஃப்ரிட்ஜ்ல வந்து ஒரு 2 மணி நேரம் செட் பண்ண வச்சிட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டான custardpudding ரெடி. இதுக்கு அதிகமா மெனக்கட்ட தேவையில்ல. ஸோ வீட்டில் கடல் பாசினா கண்டிப்பா இன்னைக்கே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபிக்கு என்னை ஒரு like பண்ணிட்டு subscribe அண்ட் ஃபாலோ பண்ணி.